சம்பவம் நடந்த அன்று மதியம்.
மூணாவது ஆள் ஒருத்தர் உள்ள இருந்தாங்கன்னு அடிச்சு சொல்றாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற வாஸ்கோடகாமா படத்தோட விமர்சனம். வாஸ்கோடகாமா பேரே ஒரு அறிவியல் பூர்வமா ஒரு அறிஞரோட பேரா இருக்குது இல்லைங்களா? பல நாடுகளை கண்டுபிடித்தவர் வாஸ்கோடகாமா. அவரோட பேரை டைட்டிலா தைரியமா சூட்டியிருக்காங்க. அது வந்து உண்மையா பாராட்டணும். ஆனா படம் எப்படி இருக்கு, அந்த தைரியத்தை ரசிகருக்கும் வர வைக்குதா அப்படின்னு கேட்டோம்னா கொஞ்சம் வந்து நம்ம வந்து திரு திருன்னு முழிக்க தான் வேண்டியிருக்கும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையா நகுல், தேவயானியுடைய சகோதரர் பாய்ஸ் இந்த படத்துலலாம் நடிச்ச நகுல் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஏன் காதலில் விழுந்தன் நாக்கமுக்க நாக்கமுக்க பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அவர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிச்சிருக்கிறாரு, நல்லாவே நடிச்சிருக்கிறாரு. அவருடைய ஜோடியா அர்த்தனா பினு, அந்த அம்மனையும் ஒன்று ரெண்டு படங்கள்ல வந்து கதாநாயகியா இரண்டாம் நாயகியா நடிச்சவங்க தான். இதுல கதையின் நாயகி கதாநாயகி. அப்புறம் கே எஸ் ரவிக்குமார், வம்சி கிருஷ்ணா வில்லனா பல படங்கள்ல பார்த்திருப்பீங்க. ஆனந்தராஜ், பிரேம்குமார், முனிஷ்காந்த் ராமதாஸ், அப்புறம் பைல்வான் ரங்கநாதன், மன்சூர் அலிகான், ரமா, ரெடின் கிங்ஸ்லி, மதன் பாப், நமோ நாராயணன், ஆர் எஸ் சிவாஜி, மறைந்த ஆர் எஸ் சிவாஜி, அதே மாதிரி லுலு சபா சேசு, ரெண்டு பேருமே படத்துல இருக்காங்க. படவா கோபி, இவங்க எல்லாரும் இருக்காங்கங்க. இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த எல்லா கலைஞர்களையும் ரொம்ப அழகா, இது வரைக்கும் நம்மள அப்படி பார்த்துருக்கவே மாட்டோம். எனக்கெல்லாம் கே எஸ் ரவிக்குமார், பைல்வான் ரங்கநாதன் ரெண்டு பேரையும் வேற ஒரு லுக்ல ரொம்ப சுமார்ட்டா காமிச்சிருந்தார் இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர். அதுக்காக அந்த ஒளிப்பதிவாளருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். அதே நேரம் இந்த படத்தோட இயக்குனர் ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் மலேசியாவிலிருந்து ஒரு டத்தோ ப்ரொடியூசரா கிடைச்சும் படத்தை வந்து ஒன்னும் அவரையும் குறை சொல்றதுக்கு இல்லைங்க. அவர் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணுன்ற மாதிரி கதை. இந்த கதையா கேட்டீங்கன்னா இந்த படத்தை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகும். ஏன்னா ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு களி முத்திடுச்சுன்னா கலியுகத்துல, இப்ப நம்ம இருக்கிறதே கலியுகம்னு ஒரு பேச்சு இருக்குது. கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுத்து வரப்போறாரா இல்லையாங்கிறதெல்லாம் இல்ல. களி முத்துனா இப்படிதான் இருக்கும் அப்படின்றத அழகா சொல்ல முற்பட்டு இருக்கிறாரு. அது அவர் நினைச்சது ஒரு பத்து நிமிஷம் லேட்டா போனீங்கன்னா அந்த படம் உங்களுக்கு புரியாது. அப்படி ஒரு படம். அதை இன்னும் கொஞ்சம் அழகா சொல்லியிருந்தாருன்னா எல்லாருக்கும் இன்னும் எளிதா புரிஞ்சிருக்கும். என்னன்னா, ஒரு ஜெயில் நல்லது செஞ்சா அந்த சிறையில புடிச்சு போட்டுருவாங்க அவங்கள, நல்லது நினைச்சாலே புடிச்சு போட்டுருவாங்க. அப்படி நம்ம ஹீரோ நகுலோட அப்பா சிறைக்குள்ளார் இருக்காரு கே எஸ் ரவிக்குமார். இன்னொரு ஹீரோவோட அண்ணன் நம்ம வம்சி கிருஷ்ணா. அண்ணா அப்பாவை கொல்லணும்னு நினைக்கிறாப்புல. தான் நினைச்ச கட்சியில படவா கோபி இந்த கட்சியில வந்து ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காரு, ஆளுங்கட்சி.
அவரு சொல்றாரு, உங்க அப்பாவை தீர்த்து கட்டிட்டு வா, நான் உன்னை கட்சியில சேர்த்துக்கிறேன், நம்ம கட்சிக்கு துரோகம் பண்ணவரோ துரோகம் பண்ணாதவரோ ஏதோ சொல்லி கதையே உல்டா புல்டாவா பண்ணிருக்கிறாப்புல. நல்லது செஞ்சா உங்களுக்கு சிறைச்சாலை, நீங்க அயக்கை தினம் செஞ்சா உங்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு. ஒரு குடியிருப்புல நீங்க குடியிருக்கணும்னா கூட நீங்க நாலு பிட் பாக்கெட்டு, ரெண்டு ரேப்பு, அஞ்சாறு கொலை இப்படி செஞ்சிருந்தாதான் உங்களுக்கு அந்த குடியிருப்புல குடியிருக்க இடம் கிடைக்கும். நல்லது செய்யறவன சிறையில புடிச்சு போட்டுருவாங்க. ஆனா பேசிக்கா நல்ல மனுஷன் நகுல். அவர் இதை செஞ்சாரு அதை செஞ்சாருன்னு அவருடைய சித்தப்பா முனிஷ்காந்த் கொண்டு போய் ஆனந்தராஜ் வீட்டுல ஒன்று குடுத்தனத்துக்கு விடுறாரு. ஆனந்தராஜோட பொண்ணு தான் ஹீரோயின். அந்த பொண்ணுக்கும் இவரை கண்டவுடன் காதல். அதற்கு காரணம் பிளாஷ்பேக். சின்ன வயசுல ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்களா விளையாண்டுட்டு இருக்கப்போ ஒரு இன்ஃபாச்சுவேஷன், அதுல பிரித்து இவர் வேற ஊருக்கு அழைத்துட்டு போகப்பட்டிருப்பாரு. திரும்பி வந்தோடனே காதல் பத்திக்கும். அந்த பொண்ணுக்கும் நல்லவனை தான் கட்டணுங்கிற எண்ணம். ஆனா அப்பாவோட விருப்பம், ஏ எத்தனை கொலை பண்ணிருக்கா அப்படின்னு ஆனந்தராஜ் கேட்டுதான் இவரை மருமக பிள்ளையாக்க சம்மதிப்பாரு. குடி வந்தவன் அந்த பெண்ணோட உள்ளத்துல குடி புகுறாரு. அதன் பிறகு என்ன ஆகுது, அவங்க அண்ணன் நினைச்ச மாதிரி அப்பா கே எஸ் ரவிக்குமாரை கொன்னாரா, இவரு என்ன ஆனாரு, இவர் அப்பாவை காவந்து பண்ணாரா என்ன? இதுல பைல்வான் ரங்கநாதன், ஆர் எஸ் சிவாஜி, சேசு, மன்சூர் அலிகான், படவா கோபி, இவங்க எல்லாம் என்ன கேரக்டர்? படவா கோபி கோபி கேரக்டர் சொல்லிட்டான். பைல்வான் ரங்கநாதன், ஆர் எஸ் சிவாஜி இவங்கெல்லாம் நல்லது செஞ்சுட்டு கே எஸ் ரவிக்குமார் சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க நல்லது செய்ததால. இதுவே வித்தியாசமான கற்பனை தான் டைரக்டருக்கு. ஆனா அந்த சிறையோட அதிகாரியா மதன் பாபு வராரு. சிறைக்குள்ளார கிட்டிப்புல் போட்டியெல்லாம் வச்சு, கிட்டிப்புல் அந்த கவுண்டி இல்லம்பாங்களே, இப்படி அடிச்சோம்னா அப்படி போற அந்த போட்டியெல்லாம் வச்சு சிறை கைதிக்கும் ஜெயிலர், அதாவது போலீஸ்காரங்களுக்கும் இடையில ஆஹ் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் ரூலிங் பார்ட்டி ஆகலாம் அப்படின்ற என்னமோ யோசிச்சிருக்காரு டைரக்டர். அது எல்லாம் படமா காட்சி படத்தெல்லாம் பண்றப்ப சற்றே நம்மளை படுத்துது. சற்றேங்கிறதோட சற்று ஜாஸ்தியாவே படுத்துது. ஆனாலும் ரசிகர்களை நம்பி நான் படம் எடுத்திருக்கிறேன் அப்படின்னாரு இயக்குனர். அந்த ஆர்ஜிகே அவருடைய இயக்குனரோட பேரு. அவருக்கு கொடுக்குற பில்டப்ப படத்துக்கு இன்னும் கொஞ்சம் கொடுத்திருந்தா படம் பிரமாதமா இருந்திருக்கும். அவர் வந்து கிளைமாக்ஸ்ல வந்து டைட்டில் கார்டு போடுறப்ப அப்படி பேக்கை காட்டிட்டு போய் ஃப்ரண்ட் திரும்பி டைட்டில் கார்டு அப்படி வரும். வேற லெவல்ல யோசிச்சிருக்கான் மனுஷன். ஆனா இதெல்லாம் ஸ்கிரீனிங் மற்ற சீனுங்களுக்கும் யோசிச்சிருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள். அதே மாதிரி இந்த படத்துல டெலிட்டட் வெர்ஷனா நம்ம நமோ நாராயணா, இந்த படத்தோட இபி இணை தயாரிப்பாளர் கோபி, அது இல்லாம வர்றவங்க எல்லாம் அந்த அந்த சீன்ஸ் எல்லாம் படத்துக்குள்ளார இருந்திருந்தா படம் இன்னும் சிறப்பா இருந்திருக்கும். எதை தூக்கணுமோ அதை உள்ள வச்சுட்டு எதை தூக்கி எறியக்கூடாதோ அதை வெளில தூக்கி போட்டிருக்காங்க. அதாங்க அந்த படத்தோட கொஞ்சமே கொஞ்சம் மைனஸ். அது மாதிரி இந்த படத்துல நிறைய புதுமுகங்கள், செட்டு, மணி, அது இதுன்ட்டு எல்லாருக்கும் சின்ன சின்ன ரோலு. ஆனா ஒரு சின்ன ரோல்ல வந்தா கூட அவங்க பெரிய லெவல்ல கவனிக்கப்படுற மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, பைல்வான் ரங்கநாதன் சமீபமா யூடியூப்ல பார்த்து பார்த்து அண்ணனுக்கு இவ்வளவு வயசாயிடுச்சா அப்படின்னு ஏங்குனவங்க எல்லாம் இந்த படத்தை பார்த்தா பேட்ட ரஜினி மாதிரி பைல்வான், பழைய காலத்து பைல்வான், ஆஹ் எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான், அந்த ஜொலிப்போட வந்திருக்கிறாருங்க. பிரமாதமா இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களுக்காக இந்த படத்தை நீங்க அவாய்ட் பண்ணாம பார்க்கலாம். இவ்வளவு கலைஞர்கள் இருக்காங்க, அதற்காக நீங்க பார்க்கலாம். ஆனா கதை சொன்ன விதத்துல இயக்குனர் எக்கச்சக்கமா இடறி இருக்கிறாரு. அதை மறந்து மன்னித்து இந்த படத்துக்கு போனீங்கன்னா வாஸ்கோடகாமா உங்களை வாமா வாமான்னு அழைக்கும். ஆனா தொட்டதுக்கெல்லாம் குறை கண்டுபிடிச்சீங்கன்னா உங்களை வாஸ்கோடகாமாவும் கரையேத்தாது. வாஸ்கோடகாமா கப்பல்ல வந்து பல நாடுகள்ல கண்டுபிடிச்சாரு, அவராலையும் கரையேற்ற முடியாது அப்படின்னு சொல்லி விடைபெறேன். சோ குறை பார்க்காம லாஜிக் பார்க்காம இந்த படத்தோட மேஜிக்கை மட்டும் பாத்தீங்கன்னா வாஸ்கோடகாமா உங்களை வாமா வாமான்னு அழைக்கும். முடிஞ்சா போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.